Honey Badger தேன்வலை கரடி ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு கின்னஸ் சாதனை புத்தகத்துல மோஸ்ட் ஃபியர்லெஸ் மிகவும் அச்சமற்ற விலங்குன்னு அங்கீகரிக்கப்பட்டது. காரணம், உருவத்துல தன்னை விட பல மடங்கு பெரிதா இருக்க இரைக்கொல்லிகளை எதிர்த்து துணிச்சலா சண்டை போடக்கூடியவை. சிங்கத்தினால ஹனி பேஜரை கொல்ல முடியும்னாலும் சிங்கத்தோட முகம், ஆண் உறுப்பு போன்ற பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளை ஹனி பேஜர் தாக்கக்கூடும். அனுபவம் வாய்ந்த சிங்கம் சின்ன இரைக்காக ரிஸ்க் எடுக்காது. ஹனி பேஜர் அச்சமற்ற விலங்கு மட்டும் இல்ல, புத்திசாலியும். விலங்குகள் பாதுகாக்கிற இடத்துல ஹனி பேஜர் தம்பதிகளை வேலிக்குள்ள அடைச்சு வைக்கிறாங்க. அங்க இருக்க கேட்ல இரண்டு தாழ்பால் இருக்கு. ஆண் ஹனி பேஜர் கீழே இருக்க முதல் தாழ்பால ஏறி திறக்க, பெண் ஹனி பேஜர் மேல இருக்க இரண்டாவது தாழ்பால திறந்து ஒன்றா தப்பிச்சிருதுங்க. அடுத்த தடவை கேட்லாம் பூட்டு போட்டுற பள்ளம் தோண்டி வெளியே எஸ்கேப் ஆயிடுதுங்க. இப்போ உரிமையாளர் செலவு செய்து சுவர் வெளி கட்டி உள்ள இருந்த மரங்களை எடுத்துட்டு ஹனி பேஜர்ஸை விடுறாரு. இந்த தடவை உள்ள இருந்த பாறைகளை எடுத்து சுவர் ஓரமா உயரமா குவித்து எஸ்கேப் ஆயிடுதுங்க. இப்போ உரிமையாளர் இருக்க பாறைகளை எடுத்துறாரு. ஆனா ஹனி பேஜர் உள்ள இருக்க மரக்கட்டை பயன்படுத்தி எஸ்கேப் ஆயிடுதுங்க. உரிமையாளர் அதையும் எடுத்துற ஹனி பேஜர் யோசிச்சு உள்ள எது கிடைக்குதோ அதை வச்சு ஹனி பேஜர் ஒவ்வொரு தடவும் எஸ்கேப் ஆகிடுது.
நீ மூளைக்காரன்டா.